Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, maths where to study சொல்கிறாங்க. என்னுடைய நான் இப்போ எப்படி maths படிக்கிறேன் அப்படின்றதையும் வந்து அந்த மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து maths அப்படின்னாலே நீங்கள் கம்பல்சரி நோட்ஸ் எடுக்கணுங்க. இப்போ நீங்கள் வந்து தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா எதனா ஒரு அகாடமி புக் எடுத்துக்கலாம். ஜிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்லைனர் எதனா வச்சு படிச்சுக்கலாம். ஆனால் maths மட்டும் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து தாங்க நம்மளால் போட்டு பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா நோட்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சது. நான் வந்து ரெண்டு அகாடமியை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஒன்று வந்து கிருஷோபா சார் அகாடமி, அதுக்கப்புறமா வந்து சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி. இது ரெண்டுத்தையுமே ஃபாலோ பண்ணி நான் வந்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அகாடமியில் இருக்கிற நோட்ஸை மட்டும் நான் எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா maths வித் உமா நினைக்கிறேன், அவங்களுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டாபிக் பார்த்தீங்கன்னா ரீசனிங் மட்டும் நான் வந்து ஒரு சின்ன நோட்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன். இதுதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எழுதின நோட்ஸு. ஆனால் நான் ப நான் வந்து இப்போ குரூப் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எழுதினேன் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமு, அதில் வந்து நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து டைம் வந்து பத்தலை. ஏன் எனக்கு டைம் பத்தலை அப்படின்னாக்கா நான் maths வந்து சரியாக ப்ராக்டிஸ் பண்ணலை. நோட்ஸ் எடுக்கிறேன்ற இதுலேயே நான் வந்து டைமை வந்து இது பண்ணிட்டேன், வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் வந்து மேக்ஸ்ட்டை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து நான் நிறைய போட்டு பார்த்துருந்தா தான் டைம் எந்த அளவுக்கு எனக்கு சேவ் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் போட்ட பதினஞ்சு மேக்ஸில் பத்து maths பார்த்தீங்கன்னா கரெக்டு. ப மீதி பத்து கொஷினை வந்து ஏனோ தானோ எழுதிட்டேன். ஏன்னா டைம் பத்தலை, லாஸ்ட்டில் தான் இருந்தது எனக்கு maths. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து எந்த சேனல் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபார்முலா நோட்டு. நான் வந்து ஃபார்முலாவுக்கு மட்டும் தனியாக ஒரு நோட் போட்டிருப்பேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் இந்த ஃபார்முலா, இந்த இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா இப்படி அப்ரோச் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து கூற்று அண்டு காரணம் அந்த மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டால் நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கைப்பட நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஃபார்முலாவும் ஒரு பக்கம் இருக்கும், கூற்று காரணம் அது ரெண்டுமே நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். எல்சிஎம்னா என்னது, ஹெச்சிஎம்னா ஹெச்சிஎஃப்னா என்னது, இது வந்து எந்த மாதிரி டைப்லாம் கேட்பாங்க, இதில் எத்தனை டைப் இருக்குது இந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நோட் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நோட்டு. இப்போ நான் ஃபாலோ பண்ணுற கரண்ட்டாக இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் தங்கமுத்து சாருடைய வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு. அந்த ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான நோட்டுங்க இந்த ஒரு நோட்டு. அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். நார்மலாக போயிட்டு கிளாஸ் ஒன்னை வந்து டே ஒன்றுக்கான நோட்ஸை வந்து எடுத்துட்டேன். அது தப்பு. ஏன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி பேசிக் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ போட்டிருக்காரு போல். அதை பார்த்துட்டு தான் இந்த கிளாஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒரே ஒரு வீடியோ மட்டும் எழுதிட்டு அதுக்கப்புறம் பேசிக் கிளாஸ் வந்து ஒன் டு டென்னு வரலும் நான் இப்போ வந்துட்டு இருக்கேன். அவர் பேசிக்லேருந்து எப்படி நடத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பாடுலேருந்துங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு உங்களுக்கு மேக்ஸே தெரியல, ஒன்று மேக்ஸே வராது அப்படின்றவங்க கூட நீங்கள் அவர் வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ கிளியராக சொல்லித்தராரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாய்ப்பாடு எழுத சொல்கிறாரு, அப்புறமா வந்து க்யூபு ஸ்கொயரு இதெல்லாமே எழுத சொல்கிறாரு அவர். கூட்டல் கழித்தல், கடன் வாங்கி எப்படி கூட்டணும், எப்படி கடன் வாங்கி கழிக்கிறது, கடன் வாங்கி பெருக்கிறது, வகுக்கிறது எல்லாமே அவர் ஏ டு ஜெட் சொல்லி தராருங்க. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்டும் சொல்லி தராரு. இப்போ ஃபா அஞ்சாவது வாய்ப்பாடு, பதினோராம் வாய்ப்பாடுலாம் வந்து நம்ம ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் கொடுத்தாங்கன்னா ஈஸியாக பெருக்கி போட்டுருவோம். இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நம்பர் கொடுத்தாங்கன்னா எப்படி போடணும் அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதுக்கான ஷார்ட்கட்லாம் அவர் சொல்கிறாரு. இது வந்து நான் நான் ஃபாலோ பண்ணுறது. இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி வேண்டாம், சிலபஸ் வைஸ் தான் நான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு டாபிக் இருக்குங்க. நீங்கள் அந்த பதினோரு டாப்பிக்குமே நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டிங்கனாலே வந்துடும். உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கோ நீங்கள் அவங்கள பார்த்து நோட்ஸ் எழுதிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கமுத்து சார் கிளாஸை ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்றது எனக்கு தோணுது. ஏன்னா நான் வந்து இப்போ பேசிக் கிளாஸ் டென் ஊரில் எழுதியிருக்கேங்க. இந்த பேசிக் கிளாஸ் மட்டும் நான் பார்த்ததுலேருந்து எனக்கு என்னென்னலாம் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ்னால் என்னது, இதுதான் ஏ டு இஜெட், கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் வாய்ப்பாடு, வர்க்கம்னா என்ன, க்யூப்னா என்ன, எல்லாமே சொல்லித்தராரு அவர். ஸ்கொயர் பண்ணுறது, அப்புறம் அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது எப்படி பண்ணணும், மைனஸ் பண்ணணும், கூட்டல் பண்ணுறது எல்லாமேங்க அவர் நான் அது உள்ள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டே டென்னு வரேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாபிக் வைஸில் போட்டிருக்காரு. நான் அதை ஃபாலோ பண்ண போகிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி maths வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா அவருடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட்டில் ஷேர்.